பாரதி அவர்கள் பொன்னாடை போற்றி அவரை வரவேற்கின்றோம். அடுத்தபடியாக திரு தென்னவன் மையம்மன் நிறுவனர், யாம் தமிழர் செயற்களம், தஞ்சாவூர்.
வடிவேல் எறிந்த வான்பகை, இது சிலப்பதிகார கூற்று. இது ஏதோ முருகன் வேலெறிந்தார், வான் என்ற வானியல் பகையாகி நட்பாகிவிட்டதோ என்று நாம் ஒரு வாசிப்பில் இவ்வளவு காலம் இருந்தோம். தமிழ் வெறும் அழகியல் மொழி அல்ல, அது மெய்யியல் மொழியும் அல்ல, அறிவியல் மொழி என்று நிறுவி சங்க இலக்கியத்தை எனக்கு ஒரு மீள் வாசிப்பில் அறிமுகம் செய்த எனது தமிழறிஞர் ஐயா திரு தென்னன் பெருந்தச்சன், தென்னன் பெருந்தச்சன் என்றே தன்னை கூறிக்கொள்கிறார். பெருந்தச்சன் என்பது தஞ்சை பெரிய கோயிலுடைய மாண்பை பற்றி கூறுவதால் அவர் ஒரு டெம்பிள் ஆர்கிடெக்ட் ப்ரொஃபஸர். அதை முடித்துக்கொண்டு தமிழார்வம் இல்லைன்னு சொல்றாரு. ஆனால் எனக்கு அவ்வளோ அவரோட தமிழறிஞர் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்களா எனக்கு தெரியல. அவர்கள் வடிவேல் இருந்த வான்பகையும் அதற்கு தமிழர்களுக்கு உள்ள மழை உருவாக்கத்தை பற்றியும் வானியலுக்கு உள்ள அறிவை உள்ள ஒப்பீட்டையும் உங்களிடம் ஒரு 10 மணித்துள் பேசுமாறு தஞ்சாவூரிலிருந்து வந்திருக்கிற ஐயா தென்னன் மேமன் அவர்களை அழைக்கிறோம்.
அரங்கத்தில் வீற்றிருக்கும் 25 பேருக்கும் அவையில் வீற்றிருக்கிற 101 பேருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குத்துமதிப்பாக எண்ணிட்டேன். அதில் தலைமை இடத்தை அழகு செய்து கொண்டிருக்கிற ராஜ தேவேந்திர குல மடாதிபதி ஐயா அவர்களை நான் பணிகிறேன். உங்களை பார்க்கும்போதே குளிர்ச்சியாக இருக்குது. அதே மாதிரி அவையிலையும் மிகப்பெரிய ஆளுமைகள்லாம் வந்திருக்கீங்க. எனக்கு 10 மணித்துளி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அந்த 10 மணித்துளி ஆனவுடனே நீங்கள் யாராவது கையை தூக்குனா தான் நிறுத்துவேன், இல்லைன்னா நாளைக்கு இந்த நேரம் வரைக்கும் பேசிக்கிட்டு இருப்பேன். அதனால் நீங்கள் கையை தூக்கிடுங்க. அதுக்கு முன்னால் உங்களை யாருக்கிட்ட மொபைல் ஃபோன் இல்லைங்கிறவங்க மட்டும் கை தூக்குங்க. ஒரு சிலர்கிட்ட தான் மொபைல் ஃபோன் இல்லை, மற்ற எல்லார்கிட்டையும் இருக்கு. இவங்கள்ட்ட வேண்டாம், எல்லாமே வச்சிருப்பாங்க. நான் இதையே இங்கிருந்து தொடங்குறேன்னா 2000ஆவது ஆண்டுல நான் பேசுறது கேக்குதா? 2000ஆவது ஆண்டு சுவர் விளம்பரங்கள் வந்திருந்தது. அதுல என்ன வந்திருந்ததுன்னா பெருசு பெருசா எல்லா இடங்களையும் இயேசு வருகிறார், பக்கத்துல ரிலையன்ஸ் மொபைல் போன் வருகிறது, ரெண்டும் இருந்தது. இது நான் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, நான் இதை ராஜஸ்தான்ல பார்த்தேன். எல்லா இடங்களையும் பார்த்தேன், எல்லா மொழிகளையும் எழுதியிருந்தாங்க. இயேசு வந்தாரா வந்துட்டு போயிட்டாரான்னு நமக்கு தெரியல. ஆனால் மொபைல் போன் வந்துருச்சு. அது பட்டன் போனா வந்து ஆண்ட்ராய்டு போனா வந்து இன்னைக்கு ஒரு கூகுளில் வந்து எல்லா செய்திகளையும் தந்துட்டு இருக்கு. அந்த கூகுளில் போய் நீங்க எந்த நாட்டில் என்ன ஆறு ஓடுது, நீளம் எவ்வளவு, அகலம் எவ்வளவு, ஆழம் எவ்வளவு, தண்ணி எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா எல்லாத்தையும் சொல்லிடும். வால்காவிலிருந்து, தேம்ஸ் நதியிலிருந்து, மிசிசிபியிலிருந்து, மஞ்சள் ஆறிலிருந்து கங்கை காவிரி வரை, வையை வரை, தாமிரபரணி வரை எல்லாத்தையும் சொல்லிடும். இந்த வாய்க்காலை கூட விடுறது கிடையாது. இப்ப இவ்வளவு அறிவு எப்படி ஒன்று திரட்டப்பட்டது அப்படிங்கிறது ஒரு தொழில்நுட்ப புரட்சி. இந்த சூழ்நிலையில நமக்கு பழைய நினைவுகள் எல்லாம் கிளறி வரும். அந்த வகையில ஐயா கொளக்குடியான் மதியழகன் அவர்கள் பணி நிறைவு செய்த இந்திய அரசின் ஒரு விஞ்ஞானி. விஞ்ஞானிகளுக்கு ஓய்வே கிடையாது. நீங்க நல்லா யோசிக்கணும். அவங்க வாழ்நாளெல்லாம் இயங்கிக்கிட்டு இருப்பாங்க, அரசின் தொடர்புல இருப்பாங்க. அவங்க ஒன்றை முன்னெடுத்தா அதை திட்டமிட்டு செய்வாங்க, உரியவர்களை பார்த்து ஒருங்கிணைச்சு அதை அழகா செய்வாங்க. அந்த வகையில ஐயா முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சிங்கிறது மிக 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 அரிய வகை முயற்சி. இந்த முயற்சிக்கு அவர்களோடு உடன் பயணிக்கிறத வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுக்கு முதல்ல நான் நன்றி தெரிவிக்கிறேன். இதில் அவங்களுக்கு திருச்செங்கோடு அங்கிருந்து ஒரு குறிஞ்சி கன்ஸ்ட்ரக்ஷனோட மூத்த பொறியாளர் அவங்க வந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க இதில் உள்ள தொழில்நுட்பங்கள் எல்லாம் அவங்க நிறைய பேசியிருப்பாங்கன்னு தான் தோணுது. இப்போ நான் செய்திக்கு வரேன். கூகுளில் எவ்வளோ செய்திகள் இருந்தாலும் கூகுளில் இல்லாத செய்திகள் தமிழ் இலக்கியங்கள் இருக்கு. சரி, தமிழ் இலக்கியம் பெரிய கடலாச்சே, அது நம்ம எவ்வளோ படிக்க முடியும் அப்படின்னா 2010ஆம் ஆண்டு மூத்த தமிழறிஞர்கள்லாம் ஒன்று கூடி ஒரு குறிப்பிட்ட பகுதிக்குள்ள பாருங்க, உங்களுக்கு விஷயம் இருக்கு, திரும்ப சொல்ல விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா நாம் இன்னொரு பார்வையில் ஐயா விஷயம் சமஸ்கிருத சொல்லாச்சே, விஷயம் எப்படி இங்கே இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா அங்க இருக்கு. விஷயம் குளித்த போனி, விஷயம் வெல்கொடியாகவ, விஷயங்கிறது தூசின்னு இருக்கு. அந்த தூசிய எந்த ராஜா பட்டையை கிளப்பி தூசியை கிளப்பி ரொம்ப ஒசரத்துக்கு நிறுத்தினானோ அவன் தான் ஆட்சி அமைப்பானான். அந்த வகையில உங்க பக்கத்துல ஓடுற ஆறு அந்த பேர்ல தான் இருக்கு. செங்குணக்கு ஒழுகும் அந்தன் காவிரி, மலைத்தலைய கடற்காவிரி, மலையில தலை வச்சு கடல்ல காலிட்டு இருக்கு காவிரி. இது ஒரு பாவை, இது காலங்காலமாக இருக்கு. இப்ப நான் நேரடியாக விஷயத்துக்கு வரேன். நான் சார்ந்திருக்கிற அமைப்பு அப்படின்னு ஒண்ணும் இல்லை, ஆனா வல்லுநர் குழுக்களை நாங்கள் கட்டமைக்கிறோம். அதுல ஒரு குறிப்பிட்ட தேவைக்காக 10 பேர் கொண்ட குழுவை உருவாக்குனா அவங்க வாழ்நாளெல்லாம் அதை தொடர்ந்து செய்துட்டு இருப்பாங்க. அதுல தரவுகள், அதுல உள்ள திருத்தங்கள், இதை நீங்க எப்ப கேட்டாலும் கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு செய்திருப்பாங்க. அந்த வகையில யாம் தமிழர் செயற்களம் என்பது பல செய்திகளை சேகரிக்கிறது. அதுல ஆறுகள் பற்றிய செய்தியும் இருக்கு. இது முதன்மையா தமிழ் இலக்கியங்களுக்குள்ள இருக்க செய்தி. பல செய்தி எனக்கே தெரியாத செய்தி, ஒன்றும் தெரியாது, ஆனா இப்படி இருக்கு அப்படிங்கிறத எடுத்து சொல்லி.
தமிழர்கள் தங்களுடைய அறிவை மரபு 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 என்று வகைப்படுத்துகிறார்கள். ஓ, இந்த அறிவா, இது இந்த மரபை சேர்ந்தது, அந்த அறிவா அந்த மரபை சேர்ந்தது, அஞ்சாம் மரபு, எஞ்சாம் மரபு, பணியா மரபு, அழியா மரபு, மயங்கா மரபு, இப்படிலாம் சொல்றாங்களே, இதை ஒன்று ஒன்று கலப்படம் செய்யறதே கிடையாது. அந்த வகையில ஆறுகள் பற்றிய அறிவு அருமரபு அப்படின்னு சொல்றாங்க. ஆறே அருமரபினவே சூருடை முதலைய. ஏன்னா அது முதலைகள் அங்க இருக்கு, இந்த முதலை தான் ஆற்றின் அதிகாரி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு தொடர் நினைவு. இந்த ஆறு 1000 வருஷத்துக்கு முன்னால் எப்படி இருந்துச்சு, 2000 வருஷத்துக்கு முன்னால் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற அந்த எண்ண தொடர்ச்சி உயிருள்ள ஒரு ஜீவன் அங்கே வாழுது. இந்த குறிப்பை கரூர் தேவர் திருவிசைப்பால அவர் சொல்றார், வடவாற்று எற்று நீர் கிடங்கில் வாழ் முதலை நான் அப்படின்னு. இப்போ 1000 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அறிவை புதுப்பிக்க முடியும், எவனாவது ஒருத்தன் வருவான் அப்படின்னு தானே பொருள். ராஜராஜன் அந்த பெரிய கோயிலை கட்டும்போது மீட்டுருவாக்கம் தான் செய்யறான். அது வரைக்கும் வழக்கில் இல்லாத அல்லது இங்கொன்றும் அங்கொன்றுமாக இருந்த சொல்லை எடுத்தது தான் பெருந்தச்சன்கிற சொல்ல அந்த கட்டியவர்களுக்கு பயன்படுத்துகிறான். வீர சோழன் குஞ்சரமல்லன் ஆன ராஜராஜ பெருந்தச்சனுக்கு பங்கு 3, அப்புறம் அடுத்தவனுக்கு பங்கு 1.5 1.5ன்னு 300 கிலோ நெல்லை கொடுத்த செய்தி இருக்கிற இடத்துல தான் அவன் பேர் இருக்கு, வேற எங்கேயுமே இல்லை. ஆனா இதே பேர் 500 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த கோயில்ல இல்லை. முருகன் கோயில் ஒண்ணு 1500ல கட்டப்பட்டது. அதை கட்டிய 3 பேர் பேரு ஜாதி பேரோட வந்துருச்சு. அதிரவேசி ஆசாரி, வீரைய நாயக்கர், சதாசேருன்னு இருக்கு. ஆனா அங்கே பெருந்தச்சன்கிற பேர் இருக்கு. இந்த பட்டம் வழக்கொழிஞ்சு போச்சு. இன்னைக்கு நான் எடுத்து பயன்படுத்திக்கிறேன்னு ஐயா சொன்னாங்க. ஆனா அது நோட்டீஸ்ல போடல. ஆனா நான் எழுதி கொடுத்தேன். பயப்படுறாங்க. ஏன் பயப்படுறீங்க அப்படின்னா, இது இந்து சமய அறநிலையத்துறையில அந்த பேர் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. பெரிய கோயில் இருக்கு, ஆனா பெருந்தச்சன்கிற பேர் அறநிலையத்துறையில இல்லை. இதுக்கு ஸ்தபதிங்கிற சொல்ல சமஸ்கிருத பண்டிதர்கள் 18ஆம் நூற்றாண்டுல உருவாக்கி கொடுத்தாங்க. 1963ல தான் அறநிலையத்துறைக்குள்ள போயிருக்கு. இன்னைக்கு கான்ட்ராக்டர்ஸுக்கு தான் அந்த பேர். இந்த இன்ஜினியர்ஸ் என்ன பண்றாங்க, சிவில் இன்ஜினியர்ஸ் ஒர்க், ஸ்தபதி ஒர்க்னு பிரிச்சுக்கிட்டு இந்த பெருந்தச்சனை மறைச்சிட்டாங்க. ஆனாலும் இந்த அறிஞர்கள் வந்து இதுக்கு ஒரு உயிர் கொடுக்கணும்னு 1970ஆம் ஆண்டு பூம்புகார் படைத்த பெருந்தச்சன் அப்படின்னு ஒரு பட்டத்தை உருவாக்கி அது கலைஞர் அவர்களுக்கு கொடுத்தாங்க. அது கல்வெட்டா இருக்கு. மாமல்லபுரம் கல்லூரியில நரசிம்மனுடைய சிலை இடத்துல இருக்கு. இன்னொரு தோரணத்துல செய்து அவர் வீட்டுக்கு கொடுத்தாங்க. அவர் வீட்டுல வச்சிருக்காரு, அவர் வீட்டுல இன்னும் இருக்கு. ஆனா இந்த பெருந்தச்சன் சொல்ல வழக்கத்துக்கு வரல. நாங்க அதை மறுபடியும் உயிர்ப்பு கொடுக்குறோம். ஒரு பெருந்தச்சன் மட்டும் இல்ல, இளந்தச்சன், பெருந்தச்சன், நெடுந்தச்சன், தெய்வத்தச்சன், தர்மத்தச்சன்ங்கிற 5 வகையான அறிவு இருக்கு அப்படிங்கிறத வெளியே எடுத்துட்டோம். அதுலதான் இந்த ஆறுகள் பற்றிய அறிவுல ஒரு 500 செய்திகளை எங்களால் வகைப்படுத்த முடியும். இந்த ஆறுகள் எப்படி இயங்குது, எப்பதுக்கு உயிர் உண்டு, எப்படி உயிர்ப்பு வரும், எப்ப நீரோட்டம் பாயும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் யாருக்கு தெரியும்னா யானைகளுக்கு தெரியுமா? ஏன்னா யானைகள் இந்த பூமியோட துருவ அசைவு பற்றிய உணர்வு.
இருக்கும். பாரிப்புன்னு சொல்லக்கூடிய அந்த கிழக்கு நோக்கி போகிற இந்த பூமி சுழற்சி பற்றிய அறிவோடு இருக்குமா. அதனால இந்த அறிவை வகைப்படுத்தும் போது ஓராயிரம் செய்திகள் கிடைச்சிருக்கு. இதெல்லாம் எவ்வளவு காலமா கிடைச்சதுன்னா ஒரு 2010ல இருந்து 2025 இடையில தான். அதுக்கு முன்னால இப்படி கிடைக்கல. ஏன்னா நான் தமிழ் படிச்சவங்க இல்லை. நான் வந்து the first graduate in temple architecture. என்னுடைய படிப்பு பொறியியல் படிப்பு. என்னுடைய படிப்புல 70 விழுக்காடு சிவில் இன்ஜினியரிங் தான். மீதி 30 விழுக்காடு 42 வகையான துறைகளில் கொஞ்சம் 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 கல்வெட்டு, கொஞ்சம் ஆர்கியாலஜி, கொஞ்சம் மியூசிக், கொஞ்சம் டான்ஸு, இந்த மாதிரி ஒரு கலப்படமான படிப்பு. ஆனால் இப்போ அது இன உணர்வால் ஒருங்கிணைக்கப்பட்ட அறிவாக அது மாறும்போது அந்த புள்ளி விவரங்களை வெளியே எடுத்து கொண்டு வருது. அந்த வகையில் நான் இப்போ செய்திக்கு வரேன். குளக்குடி முள்ளிப்பாடி இந்த ஏரி இணைப்புக்கு வரேன். இந்த குளக்குடிங்கிறது இந்த லா போட்டிருக்கேன், அது ஏதாவது பொருள் தெரியுதா அப்படின்னா கோள், கொலை. இந்த கொலைங்கிற சொல்லுக்கு குறிக்கோள்னு தான் பொருள். யாழ்வண்டின் கொலைக்கேற்ப கலவு விரித்த மடமங்கை நிலுவக்க பல பல பெயரை. அதாவது இந்த யாழ் வந்து இசை எழுப்பிட்டு அப்படியே போயிட்டே இருக்கான். அது எங்க குறிக்கோள் வச்சு போகுதோ அந்த பாதையை பார்த்து மயில் வந்து தாண்டி தாண்டி போய் சிறகு விரிச்சு ஆடுது அப்படின்னா இது எல்லாமே இந்த பூமி சுழற்சியை பார்த்து அதுல உள்ள அந்த போக்கு தெரிஞ்சு நடக்குது. அதுதான் கொலை. அப்ப அந்த கொலைக்குடி அல்லது குளக்குடி அப்படிங்கிறது இந்த சூரப்பிரக்ஞைன்னு சொல்லக்கூடிய இந்த ஆறுகளோட தொடர்புடையது. இது அந்தரவாணியாறுங்கிற அந்தரவாணியாரும் அருமரபு வகையை சேர்ந்தது சான்றுகள். நீங்க இந்த மரபுகள்ல 120 மரபுகளை நான் அகரவரிசைப்படுத்தியிருக்கேன், வெளியிட்டிருக்கேன். இன்னும் 120 இருக்கு, மொத்தம் 240 மரபுகள் இருக்கு. இவ்வளவுதான். இந்த மரபுகளை திரும்ப திரும்ப மீட்டுருவாக்கம் செய்கிற ஆற்றல் மரபணுவாகத்தான் வருதே தவிர தமிழை கற்றுக்கொண்ட பிற மொழியாளர்களுக்கு வரல, கம்பன் உட்பட வரல. மொத்த கம்பராமாயணத்திலையும் மரபுங்கிற சொல்லி ஒரு இடத்துல கூட இல்லை. அப்படி சொல்லணும், மொட்டைய மரபுன்னு சொல்றான். இன்னும் மரபுன்னு சொல்லணும், இன்னும் மரபுன்னு சொல்லணும். அதுக்கு மரபுக்கு ஒரு அடைமொழி கொடுத்து சொல்லணும். ஆனா வள்ளுவர் கூட தூற்று மரபுன்னு ஒன்று தான் சொல்றாரு தவிர வேற மரபு அவர் சொல்லவே இல்லை. ஏன்? இப்ப செவ்விலக்கியங்கள்ல தான் இது இருக்கு. செவ்விலக்கியங்கள்ல சொல்லி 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 சொல்லுவான், இது இந்த மரபு அந்த மரபுன்னு சொன்ன முன்னாலே அதெல்லாம் வந்து விரிவான செய்தி. அதான் அந்த ஆறுகள் நிறைய எடுக்கிறோம். இந்த ஆறுகள்ல அது நீரோட்டம் தான். கடல்லையும் ஆறுகள் இருக்கு, கடல்லையும் நீரோட்டம் இருக்கு. இந்த கடல் நீரோட்டம், தரை நீரோட்டம், விசும்பின் நீத்தம்னு சொல்லக்கூடிய விசும்பின் நீரோட்டம், இதெல்லாம் பொருந்தி வந்து அது தொழிற்படக்கூடிய இடங்களை தான் குரங்கணி முற்றம்னு சொல்றான். குரங்குங்கிற சொல்லு இந்த வல்லெழுத்து போடணும். இந்த குரங்குங்கிற சொல்லு வந்து இடை அணியை குறிக்கும், மேகலையை குறிக்கும் குரங்கணி முற்றம். இதை கல்வெட்டுல நிருப ஸ்ரேணி அப்படிங்கிறான். ஸ்ரேணி பந்தம் அப்படிங்கிறது அந்த குரங்கணி மாலை தான். அப்ப இந்த ஆறு ஒரு பாவை வடிவாகும் போது அதோட அடிவயிற்று பகுதியை குறிக்கக்கூடிய, அதை சூழ் பிடிக்கக்கூடிய, கருக்கொள்ளக்கூடிய இடத்தை குறிக்கக்கூடிய பொருள். இது தமிழ்நாடு முழுக்க பல இந்த குரங்கணி முற்றம் இருக்கு. அதுல ஒண்ணு குரங்கநாதர் ஆகி எங்க பக்கத்துல சீனிவாசநல்லூர்ல இருக்கு. இது மகேந்திர பல்லவ மங்கலம்னு பேரு. ராஜராஜன் காலத்துக்கு முற்பட்ட கோயில். இன்னைக்கு ஏஎஸ்ஐ மானுமெண்டா இருக்கு. அது நாங்க இந்த சாலையில போகும்போது இடது பக்கம் பார்த்து பார்த்து ஞாபகம், அதை நான் மறந்துட்டேன். இன்னைக்கு வரும்போது மறுபக்கம் பார்த்துட்டு வந்து இங்க வந்ததான் கேட்டேன், பக்கத்துல தான் இருக்குன்னு சொன்னாங்க. இதோட சிறப்பு என்னன்னா, இந்த குளக்குடி முள்ளிப்பாடிங்கிறதுல நான் குளக்குடிக்கு சொல்லிட்டேன், அதுல கோவில் பற்றி முள்ளிப்பாடு, முள்ளின் பாடு முள்ளிப்பாடி ஆகலாம். பாடிங்கிறது பேச்சு வழக்கா அப்படி இருக்கலாம். முள்ளுன்னா என்ன முள்ளுன்னா முளைக்குச்சி தான் முள்ளு. அந்த காலத்துல ஒரு முளைக்குச்சி வச்சு அதோட நிழலை இங்கேயும் அங்கேயும் அசைகிறத பார்த்து ஆண்டு முழுவதும் ஒரு துருவத்தை பார்க்கறாங்க. இந்த துருவங்கிறது ஒண்ணு இல்லை, வையகம் மலர்ந்த தொழில்முறை, நில்லா உலகத்து நிலைமை தூக்குதல், இப்படின்னு எல்லாம் இந்த துருவங்களுடைய பேலன்ஸ் பேசப்பட்டிருக்கு. இந்த பேலன்ஸ் அப்படி ஆற்றுல தெரியுமா? கிழக்கு ஆறு ஓடும்போது வடக்கையும் தெற்கையும் வண்டல் படியும். அந்த வண்டலோட வரைவு அதுக்கு அரல்னு பேரு. அந்த அரலை நீங்க பார்த்தீங்கன்னா, இல்ல முன்னால கை தூக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, 10 நிமிஷம் ஆச்சுன்னா கை தூக்கிறீங்க. சரி, இந்த சுருக்கம் முடிச்சிடறேன். அப்போ இனிமே நீங்க செங்குண கொழுகும் அந்தன் காவிரி இங்க கிருஷ்ணராயபுரத்துல இருந்து இது வரைக்கும் இருக்கு. ஒரு 30 கிலோமீட்டருக்கு 2 இயர்ஸ்ல ஓடிச்சுனாலே போதும். அதே மாதிரி பில்லிகுண்டு விட்டு ஒரு இடத்துல இருக்கு. இது நாங்க இப்ப மேப்ல தான் பார்த்துட்டு இருக்கோம். இங்க நடந்து போய் பார்க்கணும். ஒரே ஒரு சொல்லு செய்தியோட முடிச்சிடறேன். குடவாயில் பாலசுப்ரமணியம் என்ற கல்வெட்டியல் வரலாற்றியல் ஆராய்ச்சி அறிஞர் காவிரியை அழகா ஆய்வு செய்து சொல்லியிருக்கார். அவர் தலைக்காவிரியிலிருந்து காவிரி வரல, மறுக்கரங்கிற இடத்துல இருந்து வருது அப்படிங்கிற உட்பட ஆய்வு செய்திருக்கார். அதோட கங்கையும் ஆய்வு செய்திருக்கார். இந்த ரெண்டையும் பார்த்தாலே நமக்கு இந்தியாவில் உள்ள இந்த ஜீவ நதிகளுடைய உயிர்ப்புத்தன்மை தெரியும். அதோட யாம் தமிழர் செயற்களம் தரக்கூடிய இந்த சான்றுகளையும் குளக்குடியான் மதியழகன் ஐயா அவர்களோடு நாங்கள் பகிர்ந்துக்கிறோம். திரும்ப திரும்ப இந்த முயற்சியில் நாங்கள் உடன் பயணிப்போம் என்று உறுதி சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. ஐயா கூறியது போல் தமிழ் மலையாக பேசுவார். என்னிடம் தொலைபேசியில் பேசினால் கேட்டுக்கொண்டே இருக்கலாம் என்று இருக்கும். ஆனால் நேரம் கருதி நாங்கள் இதை குறைத்துக் கொள்ள உங்களுக்கு மன்னிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, அடுத்து மதுரையிலிருந்து வந்திருக்கிற ஐயா மதுரை தங்கராஜ் ஐயா அவர்கள் தேவேந்திர குல தன்னார்வ அறக்கட்டளை என்றுடைய நடத்தி பெண்களுக்காக ஒரு மிகப்பெரிய சமூக பணியை செய்திருக்கிறார். அவர்கள் இந்த திட்டத்தை எப்படி நடைமுறைப்படுத்தலாம் என்ற ஒரு பல்வேறு யோசனைகளில் சில சாத்தியக்கூறுகளை செய்ய முடியுமா என்பதற்காக CSR என்று ஒரு வகை நிதி இருக்கிறது, கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. அதாவது பெருநிறுவனங்கள் தாங்கள் அடையும் லாபத்தில் இரண்டு பங்கை ஆண்டுக்கு ஒரு முறை அதை சமூக பொறுப்புள்ள திட்டங்களுக்கு செயல்படுத்தலாம் என்பது ஒரு கட்டாயமாக மத்திய அரசாங்கம் உருவாக்கியிருக்கிறது. அதனால் சாத்தியக்கூறுகளை செய்யுமாறு ஐயா அவர்களை அழைத்துவிட்டு அவருடைய பற்றியும் ஒரு விஷயம் சொல்ல வேண்டும். மக்கள் இன்று தமிழ்நாடு என்பது இன்றைக்கு நல்லிணக்கமான தமிழ்நாடாக இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. எனக்கு வந்து தமிழ்நாட்டை ஒரு பசுந்தமிழ்நாட்டாக உருவாக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும்போது பல களப்பணிகள் செய்யும்போது சமூக பிணக்குகளும் சமய பிணக்குகளையும் பார்க்கும்போது பசுந்தமிழ்நாடு மட்டும் பத்தாது, நல்லிணக்க தமிழ்நாடு கூட தேவை என்பது அதை மிக பெருவாரியாக எல்லா சமூகங்களையும் இணைத்து ஒவ்வொரு சமூகங்களுக்கும் உள்ள வாழ்வியல், அது ஆந்திரபாலஜி என்பார்கள், அதை உணர்ந்து தேவேந்திர வேளாண் மக்களின் வாழ்வியலை ஆராய்ந்து அவர்களுக்கு ஒரு அரசாணையை பெற்று தந்து அந்த மக்களின் மிகப்பெரிய ஒரு ஆதர்ச புருஷனாகவும் ஐயா மதுரை தங்கராஜ் அவர்கள் இருப்பார்கள் என்று நினைவூட்டி அவர்களை இந்த விழாவுக்கு பேச வருமாறு அழைக்கிறேன்.
மதியழகன் ஏதோ பெருசு பெருசாக பேசுகிறாரு, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பொதுவாக நான் பார்க்கிற விஷயம், இங்கே நம்ம விவசாய சமூகமாக இருக்கிறதுனால 1960களில் நிலம் வந்து ஆற்று பாசனத்திலிருந்து போர் பாசனத்துக்கு மாறின காலம். ஏன்னா அப்போதான் எம் எஸ் சாமிநாதன் பசுமை புரட்சி என்ற அடிப்படையில் குறுகிய கால பயிர் திட்டத்துக்குள்ளார இந்த நாடு வந்த காலம். அன்னைக்கு வந்ததுக்கப்புறம் இன்னை வரைக்கும் நம்ம விடுதலை அதுலேருந்து பெற முடியாமல் திருப்பி அந்த இடத்துக்கு எப்படி போகிறதுன்னு பற்றி இப்போ மறுபடியும் யோசிச்சுட்டு இருக்கோம். நிலம் அதுக்குள்ளார அதான் நம்மாழ்வார் சொல்கிற மாதிரி 21 அடி பூமி கெட்டு போச்சு, அதை எப்படி மாற்ற போகிறோம் அப்படின்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கோம். அது தனியாக இருக்கட்டும். டெக்னாலஜியை எனக்கு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம தென் மாவட்டத்தில் அதிகம் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான கிராமங்களில் தினசரி நான் பயணம் போயிட்டு இதுவரை நான் போன கிராமங்கள்ல இருந்து நான் சில விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். நான் என்னோட மடைக்குடும்பன் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாங்க, அவங்கள பார்ப்பேன். நீர் என்பதை எப்படி கையாளணும்னு தெரிஞ்சவங்க. ஜப்பான்லேருந்து ஒரு சயின்டிஸ்ட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஏரியாவில் மலையிலேருந்து வர தண்ணி கம்மாயில வந்து ஒரு கம்மாயிலேருந்து ஒரு கம்மாயாக போய் இருக்கங்குடியில் போய் அது ஒன்றா சேரும். சேட்டலைட்டுன்னு பார்த்தா அதுக்கு ஒரு தொடர்பு இருக்கும், ஒரு கம்மாய்க்கு அடுத்த கம்மா அடுத்த கம்மா தொடர்பு இருக்கும். இது அந்த காலத்தில் அவ்வளோ டெக்னாலஜி படி அதை உருவாக்கியிருக்காங்க. அது அந்த நீர்நிலையை பராமரிக்கிறதுக்காக வருஷத்துக்கு ஒரு தடவை கம்மாயை திறப்பாங்க. திறந்து விவசாயத்தில் அந்த வண்டல் எல்லாம் அள்ளணும். அள்ளதுக்கப்புறம் கம்மாயினுடைய ஆழம் குறையாம இருக்கும், மெயின்டைன் ஆகும். விவசாயத்துக்கு தேவையான வண்டலும் கிடைச்சிரும். திருப்பி கம்மாயை மூடுவாங்க. இது என்பது ஒவ்வொரு வருஷமும் இது நடந்துகிட்டே இருக்கும். அப்ப அந்த விவசாய நிலம் சார்ந்தவங்க அந்த வாய்க்கால ஒவ்வொரு குடும்பமா எடுத்து பராமரிப்பு பண்ணி அந்த வாய்க்கால தூர் வாருவாங்க. கம்மாயை.